வணக்கம் மக்களே. vaithiyalingam தான் திமுக இணைஞ்சதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னாள் அமைச்சர் vaithiyalingam தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருந்தாரு. அதிமுக சர்வாதிகார போக்கு நிலவுவதால விலகி தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் தாய் கழகமான திமுக இணைஞ்சதா இவர் தெரிவிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக சிறப்பா செயல்படல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. அதிமுக தற்போது சுதந்திரமா செயல்படல அப்படின்னும் அங்கு சர்வாதிகார போக்கு நிலவுவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அண்ணா அவர்கள் தொடங்கிய தாய் கழகமான திமுகவிலேயே தன்னை இணைத்துக் கொண்டு இருப்பதா அவர் பெருமையோடு குறிப்பிட்டிருக்காரு. தமிழக முதல்வர் மக்களுடைய தேவைகளை அறிஞ்சு அவற்றை பூர்த்தி செய்யும் சிறந்த திட்டங்களை செயல்படுத்தி வந்துட்டு இருக்காரு. மக்களுடைய மனச முதல்வர் வென்றதால தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் இந்த இயக்கத்துல இணைஞ்சதா அவர் குறிப்பிட்டிருக்காரு. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தோட நீண்ட காலம் பயணிச்ச vaithiyalingam அவரை விட்டு விலகியதற்கான காரணத்தையும் விளக்கியிருக்காரு. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததாகவும், ஆனா ops தரப்புல முடிவெடுக்கிறதுல காலதாமதம் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதோட அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற தன்னுடைய முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்காததே தன்னுடைய விலகலுக்கு காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இது மட்டும் காரணம் கிடையாது. திமுக இணையறதுக்காக vaithiyalingam அவர்கள் சில டிமாண்ட் வச்சிருக்காங்க. அதுவும் தன்னுடைய மகனுக்கு ஒரத்தநாடு தொகுதியில எம்எல்ஏ சீட் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், அதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கிரீன் சிக்னல் கொடுத்ததுனால ரொம்பவே மகிழ்வோட தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு வந்து கட்சியில சேர்ந்துட்டாரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க அரசியல் வட்டாரங்கள். நன்றி, வணக்கம்.